பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்தில் லில் முத்தகீன். இன்று ஒரு நபிமொழி. மனிதனுடைய அகமும் புறமும் பரிசுத்தமடைவதற்கு வணக்கங்களில் தொழுகை முதன்மை முதன்மையானதாகும். ஒருவன் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு கொண்டானால் செயல் செயல் மூலம் காட்டுவதற்கு தொழுகைதான் முதல் முதல் அடையாளமாகும். இதனால்தான் இவ்வணக்கத்தை விட்டவன் நிச்சயமாக இறைவனை நிராகரிப்பவன் ஆகிவிட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே தொழுகை மிக முக்கியமானது. அது நம்மை அகத்தை மட்டுமல்ல புறத்தையும் என்ன செய்யும், சுத்தப்படுத்தும். எனவே இந்த பரிசுத்தப்படுத்தும் இந்த தொழுகையை நாம் எந்த காரணத்தை முன்னிட்டும் விட்டுவிடக்கூடாது. இறை மறுப்பாளருக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடே தொழுகை தான். இந்த தொழுகை ஐங்கால தொழுகையை சிறிதும் நாம் கைவிடாமல் நேரத்தோடு அல்லாவை அல்லாவுக்காக என்ற பணிவோடு நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த வணக்க வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். இது போலவே நீங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பரி அவர்களுக்கும் ஏவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்றவர்களுக்கும் இந்த பரி இதை நீங்கள் என்ன செய்யுங்கள், பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.